பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற ரெண்டு பெரிய அரசியல் கட்சியும் வரக்கூடாது. புதுசாக ஒரு தலைவர் வரணும். யாராவது ஒருத்தர், யார் வந்தாலும் ஓகே, புதுசாக ஒருத்தர் வரணும்.
யார் வர
ஏன்னா
இது வரைக்கும் போடல. ஏன்னா ம மத்திய கட்சி தான் அப்படின்னா கூட மாநில கட்சி வந்து ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து வந்ததுலேருந்து விலைவாசி ஏறின்னு தான் இருக்குதே தவிர இறங்குன பாடு இல்லை. சரக்கு விலை ஏறினே தான் இருக்குதே தவிர லஞ்சம் வாங்காமல் ஆட்சி செய்வோன்றா போல். ஆனால் அவர் பேச்சோட சரி, நான் ஆட்சிக்கெல்லாம் வரா மாதிரியே தெரியாது. இது என்னமோ சொன்னார். அவரும் வந்து திமுக கூட்டணியோட போயிட்டாரு. சொல்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க. இப்போ விஜயாவது பார்க்கலாம். இனிமேல் அரசியலை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க. எல்லாரும் சேர்ந்து நாட்டை கொள்ளடிக்கிறாங்களே தவிர யாரும் வந்து நாட்டை முன்னுக்கு கொண்டு வரதுன்னு அவன் இதுவே கிடையாது.
ம்
இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, ஏன்னா யார் ஆட்சிக்கு வரணும் தான் பார்க்குறாங்களே தவிர ஆட்சி வந்த பிறகு மக்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், அவர் தொகுதியில்
சார் சீமான் அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தால் இருக்குது சார். ஆனால் அவர் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் வந்து கொஞ்சம் இதுவாக பேசணும். பேசுகிறது செயலில் ப செயல்முறைக்கு வரா மாதிரி நடக்குது சார்.
ம்
தனித்து நிற்கக்கூடிய ஒரே கர்ஜிக்கக்கூடிய ஒரே சங்கம் சீமான் அண்ணன். சரிங்களா? அவர் வரணும். அவர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
எங்க எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் சொல்லுவோம், அப்பா ஒன்றும் இல்லை, என் பேர் சுமதி, நானும் உங்கள் ஊர் தான், தேனாம்பேட்டை தான். எங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் வயிற்றுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம். உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம். ஆனால் எங்களை மாதிரி இல்லாதபடி எவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணுங்கள். ஒரு
பேச்சு மட்டும் போதுங்களா? அவரோட கொள்கையே சரியில்லையே. மாற்றி மாற்றி பேசுறாரு. என் பையனை படிக்க வைக்க மாட்டேன், மாடு மேய்க்க விடுறேங்கிறாரு. மறுபடியும் என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அதுதான் முக்கியங்கிறாரு. அவன்.
பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற ரெண்டு பெரிய அரசியல் கட்சியும் வரக்கூடாது. புதுசாக ஒரு தலைவர் வரணும். யாராவது ஒருத்தர், யார் வந்தாலும் ஓகே, புதுசாக ஒருத்தர் வரணும். ஏன்னா இவங்களே வந்தாங்க, வந்தவங்களே வந்து வந்து தப்பு பண்ணவங்களும் தப்பு பண்ணி தான் இருக்கிறாங்க.
யார் வரணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
புதுசாக ஒருத்தர் வரணும், அதான் நமக்கு தேவை.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதுதான் யாரும் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. என் மனசில் நான் யாருக்கு ஓட்டு போட நான் சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் யார் வேணால் புதுசாக ஒருத்தர் வரணும்.
ஆனால் மூன்றாவது கட்சின்னு பார்த்தீங்கன்னா நான் சீமான் தான். அவர் அவர் தான் வந்து இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அவர் தொகுதியில்?
அதுவும் உண்மைதான்.
யாருன்னா ஒரு தொகுதியில்?
கண்டிப்பாக அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இல்லைண்ணா, இப்போ அவர் வந்தாருன்னா என்ன நல்லது பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை ம மற்றவங்க பண்ணாததே.
அவர் வந்தால் தான் தெரியும். மற்ற அவர் அவரும் பேசுகிறாரு, வாய்க்கிலேயே நல்லா பேசுகிறாரு, நல்ல விஷயம்லாம் சொல்கிறாரு.
ம் ம்
அவர் வந்து என்ன பண்ணுவாருன்றது தெரியல.
ஆனால் இப்போ ரீசெண்டாக மோடி வந்துட்டு போனார், பார்த்துருப்பீங்க.
ம்
வெள்ளத்தில் வெள்ளம் வந்தது த சென்னையில் பெரிய வெள்ளம். அப்போல்லாம் வராத மோடி இப்போ திடீர்னு சென்னைக்கு வந்து சென்னைக்கு வந்திருக்காரு, ஸ்ரீரங்கம். அதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணா?
அவருக்கு ஒரு ஆசை தான், சரி நம்ம தமிழ தமிழகத்தை வந்து பிடிச்சி நான் தமிழ்நாட்டு நம்ம ஆட்சிக்கு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. புரியுதுங்களா? அவருடைய கருத்து அதுதான். அவர் வந்து இருக்காரு. வேறு எதுக்கு வர போகிறாரு? அதுக்கு தான் வர போகிறாரு.
இல்லை, அவர் வந்ததால் அந்த மாற்றுதல் வருமா, வாய்ப்பு இருக்கா?
வந்தால் மாற்றம் வரும் வராதுன்றது கரெக்டாக சொல்ல முடியாது. மக்கள் எப்படி வேணாலும் மாறுவாங்க. நானே நான் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவேன், டக்குன்னு எனக்கு அந்த நேரத்தில் மூடு மாதிரி வேறு என்ன ஓட்டு போட்டு வருவேன்.
ம்
மக்கள் எப்படி வேணாலும் மாறுவாங்க. மக்களை நம்பி எதுவும் சொல்ல முடியாது.
இன்னைக்கு என்ன எதிர்பார்க்குறீங்கண்ணா இந்த ஆட்சி பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் என்ன மாற்றுதல் நடக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
மாற்றம் கண்டிப்பாக வரணும் சார். ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்.
இல்லை எப்படிப்பட்ட மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது.
இல்லை கல்வி அந்த மாதிரி சொல்கிறேன் நான்.
கல்வின்றதில்ல, பொதுவாகவே படித்தவங்க படிக்காதவங்களை விட திறமையாக இருக்கிறவங்க வரணும். ஆனால் சில இதில் வந்து அதாவது படிப்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து.
வருஷம் ஆட்சி வரதுக்கு முன்னாடியே என்ன சொன்னாங்க, கருப்பு பணத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் பிடுங்கி மக்கள் பேரில் வந்து ஆளுக்கு பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னாங்க. அது இது வரைக்கும் ஒரு ரூபா கூட இது வரைக்கும் போடல. ஏன்னா ம மத்திய கட்சி தான் அப்படின்னா கூட மாநில கட்சி வந்து ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து வந்ததுலேருந்து விலைவாசி ஏறின்னு தான் இருக்குதே தவிர இறங்குன பாடு இல்லை. சரக்கு விலை ஏறினே தான் இருக்குதே தவிர இறங்குன பாடே கிடையாது.
ம்
உண்மையாக எந்த கட்சி ஆட்சி வரணுங்களா, எந்த கட்சி ஆட்சி வரும்னு சொல்ல முடியாது சார். எந்த கட்சி ஆட்சி வந்தாலும் நல்லது செய்ய மாட்டதில்ல. மக்கள் அவள் தான். மக்களை கண்டுக்கிற அரசு வந்தால் நல்லா இருக்கும். seeman வந்து நாங்கள் லஞ்சம் வாங்காமல் ஆட்சி செய்வோன்றா போல். ஆனால் அவர் பேச்சையோட சரி, நான் ஆட்சிக்கெல்லாம் வரா மாதிரியே தெரியாது. நான் கமலஹாசன் வந்து அவர் என்னமோ சொன்னார், அவரும் வந்து திமுக கூட்டணியோட போயிட்டாரு. சொல்கிறவங்க எல்லாம் போயிட்டாங்க. இப்போ விஜயாவது பார்க்கலாம். இனிமேல் அரசியலை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க. நான் யார் வந்தாலும் நல்லது பண்ண போகிறதில்ல. நல்லவங்களாக வரும்போது அப்போ வந்து அரசியலை பற்றி நம்ம பேசலாம். Thank you very much.
இல்லை, இப்போ யாருன்னா ஒருத்தன் ஆட்சிக்கு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆமாம், வந்து தான் ஆகணும்.
நான் அதை தான் கேட்குறேன், யார் வருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏங்க நான் ஒருத்தன் வந்து முடிவு பண்ணால் வந்துடல இந்தியாவோட அரசியல் மாற போகிறது இல்லைங்க.
மக்கள் இல்லைங்க, மக்கள் நீங்கள் ஒவ்வொருத்தராக சொல்கிறது தான்.
ஆமாம், இப்போ வந்து நான் ஒருத்தன் சொல்கிறதால மக்கள் மாற போகிறது.
யார் வந்தால் நல்லா இருக்கும் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு? யாரா ஒருத்தன் வந்தாகணும்.
யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க வந்தால் நல்லா இருக்குங்க.
யார் நல்லது பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யார் நல்லது பண்ணுறாங்களோ எனக்கு தெரியலங்க. எல்லாரும் சேர்ந்து நாட்டை கொள்ளடிக்கிறாங்களே தவிர யாரும் வந்து நாட்டை முன்னுக்கு கொண்டு வரதுன்னு அவன் இதுவே கிடையாது.
ம் ம்
நான் எல்லாருமே சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, நான் யார் ஆட்சிக்கு வரணும் தான் பார்க்குறாங்க. தவிர ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இதை கரெக்டாக வச்சுக்கோங்க.
புரியுதுங்களா? அதனால வந்து இவங்க தான் ஆட்சிக்கு வரணும். இப்போ வந்து பிஜேபி மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சான். இப்போ வந்து மூணு வருஷமாக ஆட்சி செய்கிறான். மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சான்? மக்கள்கிட்ட தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி மோடி வராது.
இல்லை, இப்போ வெள்ளம் வரும்போது மோடி வரல, இப்போ வந்திருக்காரு.
இல்லை வெள்ளம் வரும்போது வரலையோ வரலையோ வராமல் போனாரோ. ஏன்னா இப்போ அடிக்கடி வராருல, ஆட்சிக்கு வரணும்ல. ஆட்சிக்கு வரணும்னா என்ன வேணா பண்ணுவாங்க, மக்கள் காலை பிடிப்பாங்க.
ஆட்சி வந்தால் காலை பிடிப்பாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களோட கைத்தை பிடிப்பாங்க. அதனால் வந்து அரசியல் வந்து ரொம்ப வந்து ரொம்ப அடித்தள மட்டமாக போயின்னு இருக்குங்க. நான் அவன் வந்து தான் தான் முன்னுக்கு வரணும். இப்போ மோடி என்ன பண்ணுறான், அவன் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக காங்கிரஸ் ஒரு நிறைய ஸ்டேட்டில் ஆட்சி செஞ்சுது. இப்போ காங்கிரஸ் ஆட்சி செஞ்ச ஸ்டேட்டெல்லாம் மோடியை வந்து இப்போ ஆட்சி செய்கிறா போல். அதான் இப்போ அவர் வந்து தான் கட்சி தான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொருத்தவங்களும் அவன் நினைக்கிறது. இப்போ நான் கூட நினைப்பேன் நான் முன்னுக்கு வரணும், அதை நினைக்கிறதுல தப்பு இல்லை. என்ன நல்லது செய்யணுங்க, நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் தான் ஆட்சிக்கு வரணும். இப்போ இப்போ இருக்கிற கட்சிங்க வந்து யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க ஆட்சி வந்தால் போதுங்க. இந்த ஆட்சிக்கு ஆட்சியை பற்றி குறை சொல்லவும் கூடாது, நல்லது சொல்லவும் கூடாது. மக்களுக்கு இந்த இந்த ஆட்சி வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது,
ஸோ இப்போ பெரும்பாலும் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
அவ்வளோதான்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி இந்த தளபதி மு க ஸ்டாலினோட
அது சொல்ல முடியாதுங்க, அது தெரியலங்க. மக்கள் ஓட்டு போடுறது பொறுத்து தாங்க இருக்குது. நான் ஏங்க எவ்வளோ கருத்து கணிப்பு இருக்குங்க.
சரி, அதிமுக இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படின்னா
அதிமுக இப்போ இருக்கிற சூழ்நிலை சூழ்நிலை பார்த்தா கூட்டணியே இல்லை, ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? அவங்க வந்து இல்லை கூட்டணி இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ அம்மா இருக்கும்போது கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சாங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது மோடியா லேடியா அவங்க வந்து இது பண்ணாங்கன்னா அது வந்து வேறு விஷயம். இப்போ வந்து இவர் வந்து ஒரு கூட்டணியை வந்து ஒரு கட்சிக்குள்ளே அனுசரணை இல்லைன்னா கட்சியை அனுச அனுசரித்து போவார், மக்களை எப்படி அனுசரித்து போவார்? இப்போ வந்து கட்சிக்காக ஒரு ஒரு புது ஒரு லீடர், லீடர்னால் எப்படி நான் எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து வலியுறுத்தி போகணும், புரியுதுங்களா? அப்படி இல்லாமல் ஓபிஎஸ்ஸை தனியாக விட்டாரு, சசிகலாவை தனியாக விட்டாரு, எல்லாரும் தனியாக விட்டாரு. அப்படி இருக்கும்போது அவரால் வந்து மக்களை எப்படி மக்களுக்கு என்ன பண்ண முடியும்?
இருங்க இருங்க, அவர் சொல்லுவார்.
நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஒரு பத்திரிகைக்காரர் தான், நீங்களே சொல்லுங்கள்.
வீட்டையே ஒழுங்காக வைக்க முடியல, நாட்டை எப்படி ஒழுங்காக வைக்க போறாரு? அதான்.
ஆ அதுதான் வீட்டையே வீட்டை ஃபஸ்ட்டு நான் வீட்டை சுத்தம் பண்ணி சொல்லு. இது இந்த வருஷம் ரொம்ப டஃப்புங்க. நிறைய கூட்டணி இருக்குது. இந்தியா கூட்டணி, பிஜேபி கூட்டணி, தமிழ்நாட்டிலே எக்கச்சக்க கூட்டணி.
ம்
அவங்களும் தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு டென் இயர்ஸாக ஆட்சி பண்ணியிருக்காங்க.
இல்லை
மக்களோட மனநிலை வந்து யாருக்கும் ஒன்றும் சரியாக தெரியல. எந்த கட்சி ஆட்சிக்கு வரும் வந்து எங்கள் கணு ஒரு புது க கணிப்பாக சொல்ல முடியல.
இல்லை காங்கிரஸா இல்லை பிஜேபியாண்ணா?
காங்கிரஸ் வந்து சொல்ல முடியாது. பிஜேபியும் வந்து அவங்க வந்து நம்பிக்கையாக இருக்காங்க நானூறு ப்ளஸ் தொகுதி வரும்னு.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து செயல்பாடு வந்து வட இந்தியாவில் சரி இருக்குமே தவிர த தென்னிந்தியாவில் வந்து அவ்வளோவா சரியில்லை.
ம்
தென்னிந்தியாவில் நீட்டு
ஒரே
எங்க எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் சொல்லுவோம், அப்பா ஒன்றும் இல்லை, என் பேர் சுமதி, நானும் உங்கள் ஊர் தான், தேனாம்பேட்டை தான். எங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் வயிற்றுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம். உங்களால் முடிஞ்சது உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம். ஆனால் எங்களை மாதிரி இல்லாதபடி எவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணுங்கள். ஒரு கடையோ ஏதோ ஒன்று, அப்பா பேசுகிறீங்க, ஒரு கடையோ ஒரு ஏதோ ஒன்று, ஒரு துணி உங்களால் முடிஞ்சது ஒரு துணி கடையோ எதை வச்சு கொடுத்தாலும் நாங்கள் படிச்சுப்போம். நன்றி.
நினைக்கிறீங்க?
மோடி வருவார் நினைக்கிறேன்.
Okay ma'am.
Modi தான் வரணும்.
மோடி வந்தால் என்ன நல்லது பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது இப்போ பண்ணதோட இப்போ நல்லதுன்னா நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கிறதே எல்லாம் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ ரெண்டு ரெண்டு இடம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ஆரம்பத்தில் மோடி பிடிக்காம தான் இருந்தது. இப்போ அவரோட செய்கையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனால் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அதர, அதாவது அதிமுக திமுக தான் மாற்றி மாற்றி வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இது தொகுதி கிடைக்குமா பிஜேபிக்கு? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கணும்.
ஓகே, பேசுங்கண்ணா, வேறு என்ன நீங்கள் பேசுங்க.
கண்டிப்பாக கிடைக்கணும். ஏன்னா அண்ணாமலை சார் வந்ததுக்கப்புறம் பிஜேபியோட நிலைமை கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தவர். அதை டிசிஷன் எடுத்து மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வந்துருக்காரு. கண்டிப்பாக அவர் நல்லது தான் நடக்கும்.
ஆனால் இப்போது வெள்ளத்தில் வராத ஒரு பிரதமர் மந்திரி வந்து இப்போ திடீர்னு கட்சி ஏதோ எலெக்ஷனும் வராரு தமிழ்நாட்டுக்கு. ஸோ அதை பற்றி உங்கள் நிலைப்பாடு என்னண்ணா?
வெள்ளத்தில் வராதுனாக்கா இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலத்துலேயும் வந்தது. ஏன்னா அங்கேயெல்லாம் போய் பார்த்துட்டு தான் இருக்கார். அதுக்கு வர முடியலனாலும் நிதி அனுப்பி விட்டு நிதி அனுப்பி விட்டு தான் இருக்கார்.
ஓகே.
அது வந்து வந்து சேரலன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு அவ்வளோ தூரம் நம்ம புரிய மாட்டேங்குது.
ஆனால் இப்போது இப்போ இப்போ வர இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சீமானும் நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ரெண்டு கட்சியாக பிரிஞ்சிட்டாங்க அதிமுகவில். ஸோ இவங்களுக்கு என்ன, இவர் நம்ம இவர் தேமுதிமுக இவர்
எடப்பாடி பழனிசாமி
இவர் நம்ம பையன் பண்ண
பேச்சு மட்டும் போதுங்களா? அவரோட கொள்கையே சரியில்லையே. மாற்றி மாற்றி பேச, என் பையனை படிக்க வைக்க மாட்டேன், மாடு மேய்க்க விடுறேங்கிறாரு. மறுபடியும் என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அதுதான் முக்கியங்கிறாரு. அவன் இப்போ வீட்டில் கேட்டாக்கா லைப்ரரி வச்சுருக்கேங்கிறாரு. மக்கள்கிட்ட அவர் பொய்யா சொல்கிறாரு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ மக்களை வந்து கவர் பண்ணுற மாதிரி பேச மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட கவர் பண்ணுற மாதிரி தான் படிக்காத மக்களாக அவங்க தான் இது பண்ணுறாரு ஒழிஞ்சு ஒரு படித்த மக்கள் யாருமே இருக்கிற மாதிரி தெரியல.
ஒரு பிரபாகரனா இப்போ விஜயகாந்த் விஜயகாந்த் பிரபா அவர்.
விஜய் அவரு நல்ல நல்ல பையன் தான். விஜயகாந்தோட பேருக்காக வேணா செய்யலாம். அவர் பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஆனால் புதுசாக இப்போது இன்னொரு சிங்கம் இறங்கியிருக்கு, தளபதி விஜய் அவர்கள். ஸோ அவர் எப்படி நான் நிற்பாரா?
அது ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இறங்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது பார்ப்போம், மக்களோட கையில் தான் இருக்காரு.
இல்லை, அவர் இப்போ வரேன்னு சொல்லியிருக்காரு தவிர இது வரைக்கும் எந்த பேட்டியும் பெருசாக கொடுக்கல. இப்போ அரசியலுக்கு வந்தாலும் டெஃபினட்டாக என்ன பண்ணுவாங்க, ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, பேசுவாங்க, ஆட்சிக்கு நான் இது வரப்போகிறேன் செய்ய போகிறேன்னு. இவர் எதுவுமே சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்கார். ஸோ அமைதிக்கான நீ இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இல்லை, அப்படி ஒன்றும் விஜய் விஜயை பொறுத்தவரையிலையும் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்போம். அதான் அந்த ஒரு அதாவது சினிமாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் யாரும் ஜொலிச்ச மாதிரி தெரியல. எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா, எம்ஜிஆரால் ஜெயலலிதா இருந்தாங்க. இப்போ இவர் வரேன்றாரு, ரஜினிகாந்தே வர வரேன்னு சொல்லிட்டு கடைசியாக வராமல் போனார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா அரசியலை பற்றி அவர் நல்லா தெரிஞ்சிச்சு, அதனால் அவர் வரலன்ட்டு போயிட்டார். உடம்பு காரணம் காட்டி போயிட்டார்.
இப்போ கமலஹாசன் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் அவர் வேணாம், இல்லை அவரை பற்றி பேச வேணாமே.
குடும்ப அரசியல் வேணான்னு சொன்னவர். ம்
நான் கார்ச்சில் தட்டிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து தமிழ்நாட்டை வெளிச்சத்துக்கு கொண்டாருன்னு சொல்லி சார்ஜில் கேட்டார். சார்ஜில்
தனித்து நிற்கக்கூடிய ஒரே கர்ஜிக்கக்கூடிய ஒரே சிங்கம் seeman அண்ணன் மட்டும்தான். சரிங்களா? அவர் வரணும். அவர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவரை வந்து ரொம்ப அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் சின்னமே நீங்கள் எடுத்துக்கலாம். அவர் சிவ விவசாய சின்னத்தினால்தான் சின்னத்தினால தான் ஜெயிக்கிறாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட எண்ணத்தை மாற்றுறதுக்காக மைக் சின்னத்துக்கு எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போடணும். கண்டிப்பாக வந்து அவரை வர வைக்கணும். மூணாவது அணியாக அவர் வந்தாருன்னா
இல்லைண்ணா, இப்போ சீமானனுடைய மொழியே பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழ் தேசியம் அப்படி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ்நாடு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏக எல்லா மாநில மக்களும் வாழ்கிற ஒரு ஊர்.
கண்டிப்பாக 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 அது
இப்போ தனி தனி தனித்துவமாக தமிழ்நாடு தமிழை மட்டும்தான் அவர் பேசுகிறாரு. தமிழ் மக்கள் தான் வாழணும், தமிழை பற்றி தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்காரு. மற்ற மாநில மக்களும் அவர் ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக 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 தெரிவிப்பாங்க.
ம்
தமிழ் தமிழ் தேசியம் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்க. இப்போ மோடியே வேட்டி சட்டை தானே அணிஞ்சிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
ஓட்டு வாங்குற வரைக்கும் அவர் வேட்டி சட்டை அணிகிற மாதிரி கிடையாது. seeman எப்போவுமே தமிழ் தேசியம்தான். தமிழ் தேசியம் கண்டிப்பாக வரணும். மற்றவங்களுக்கு வந்து இது அவர் பேசும்போது கொஞ்சம் தனி த தனி த தமிழ் அப்படின்னும் போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அதுதாங்க வேணும். அது அவங்களுக்கே தெரியும். மற்ற மொழிக்காரங்களும் தமிழ்நாட்டுக்கு யார் வரணுன்றதை கண்டிப்பாக அவங்களும் டிசைட் பண்ணுவாங்க. தமிழ் தான் வரணும், seeman அண்ணன் தான் வரணும். வந்து அவர் தான் ஆட்சி செய்யணும். அவர் கையில் தான் இருக்குது மாற்றமே. எல்லாரும் சின்னத்துக்காக ஓட்டு போடாமல் நல்ல எண்ணத்துக்காக ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக.